வணக்கம் குழந்தைகளா. இப்போ நாம பார்க்க போகிறது முதல் வகுப்பு பாடம் ஒன்றில் உள்ள நான்காவது பிரிவான கொக்கு நிற்கும் குளக்கரை. இந்த பாடத்தில் உள்ள பயிற்சிகளை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல உள்ளது 6 வேறுபாடுகளை கண்டுபிடிப்போம். இங்கே 2 படங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் 6 வித்தியாசங்களை நாம் இப்போ வட்டமிடுவோம். முதல்ல அங்கே இங்கேன்னு பார்க்காம ஏதாவது ஒரு லைன்லேருந்து அப்படியே போகலாம். ஃபஸ்ட்டு மேலேருந்து போகலாமா? மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கா? மரத்தில் முட்டைகள் இருக்குது. இப்போ இந்த முட்டையை பார்க்கலாம். இங்கே 4 முட்டைகளும் அங்கே 3 முட்டைகளும் இருக்குது. அப்போது முதல் வித்தியாசம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்ததா பாம்பு. அதுக்கடுத்ததே உள்ள பாம்பை பாருங்க. முதல் படத்துல மேலையும் இரண்டாவது படத்துல கீழையும் இருக்கு. இப்போ இரண்டாவது வேறுபாடு கண்டுபிடிச்சாச்சு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய் கீழே வந்தீங்கன்னா ஒரு பப்பாளி மரம் இருக்கு இல்லையா? இந்த பப்பாளி மரத்துல பப்பாளி பழங்கள் பாருங்க. முதல் படத்துல பழமாகவும் இரண்டாவது படத்துல பப்பாளி காயாகவும் இருக்கு. அப்போ மூன்றாவது வித்தியாசம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்ததா பப்பாளி மரத்துக்கு நேரா உள்ள புற்று கவனிக்கலாமா? முதல் படத்துல 4 புற்றுகளும் இரண்டாவது படத்துல ரெண்டே ரெண்டு புற்றும் தானே இருக்கு. அப்ப நாலாவது வேறுபாடு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்ததா கொக்கை பார்க்கலாம். கொக்கு பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல காலை தூக்கிட்டு இருக்க மாதிரியும் ரெண்டாவது படத்துல 2 காலையுமே குளத்துல ஊன்றி இருக்க மாதிரியும் இருக்கு. இப்போ ஐந்தாவது வேறுபாடு கண்டுபிடிச்சாச்சா? இப்போ கொக்குக்கு நேர உள்ள வாத்தை கவனிக்கலாம். வாத்து முதல் படத்துல ஒரு பக்கமும் ரெண்டாவது படத்துல வேற பக்கமும் திரும்பிட்டு இருக்கு. அப்போ கடைசியா உள்ள ஆறாவது வேறுபாடையும் நாம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இங்க கொடுத்திருக்க மெய்யெழுத்துக்களை தெரிஞ்சுக்கலாமா? இக்கு, இச்சு, இட்டு, இந்த மெய்யெழுத்துக்குரிய பயிற்சிகளை நாம இப்ப பார்க்கலாம். இங்க மெய்யெழுத்துக்களை சுற்றி படங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த மெய்யெழுத்து எந்த படத்தோட இணையுது அப்படின்னு பார்க்கலாமா? முதல் கட்டத்துல இக்கு. இக்குக்குரிய படங்கள் என்னது? முதல் படம் சக்கரம், வெற்றிலை, உரல். இதுல இக்கு வரக்கூடிய படம் எது? சக்கரம். அடுத்ததா இச்சு. முதல் படமானது மீன், இரண்டாவது மஞ்சள், மூன்றாவது நீச்சல். இச் வரக்கூடிய படம். அடுத்ததா it. It வரக்கூடிய படம் பட்டம். படத்திற்கு உரிய மெய்யெழுத்தை வட்டமிடுவேன், எழுதுவேன். இங்க கட்டத்துக்குள்ள ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இதுல வர்ற மெய்யெழுத்தை நாம வட்டம் போட்டு கீழே உள்ள பாக்ஸ்ல நம்ம எழுதணும். முதல் படம் தக்காளி. இதுல வரக்கூடிய மெய்யெழுத்து இக்கு. அடுத்ததா உள்ள படத்துல பூட்டு. பூ இட்டு டூ. அப்போ இதுல வரக்கூடிய மெய்யெழுத்து இட்டு. எழுதிடலாமா? அடுத்த படம் எலுமிச்சை. ஏ லு மி இச் சை. அப்போ இதுல வரக்கூடிய மெய்யெழுத்து இச்சு. அடுத்ததா நாம தெரிஞ்சுக்கக்கூடிய மூன்று மெய்யெழுத்துக்கள் இத்து, இப், இற்று. இதற்குரிய பயிற்சிகளை பார்க்கலாமா? எழுத்தை உரிய படத்தோடு இணைப்போம். முதல் எழுத்து இத்து. இத்துக்குரிய படம் எது? புத்தகம். பு இத் த க இம் புத்தகம். அடுத்ததா இப். முதல் படம் அடுப்பு, இட்லி, எலி. இதுல இப்பு வரக்கூடிய படம் அடுப்பு. மூன்றாவதாக இற்று. இற்று வரக்கூடிய படம் புற்று. பூ இற்று புற்று.
படத்திற்குரிய மெய்யெழுத்தை வட்டமிடுவேன், எழுதுவேன். முதல் படத்துல சீப்பு. சி இப்பு பு சீப்பு. அப்ப இப்புங்கிற மெய்யெழுத்தை வட்டமிட்டு எழுதலாம். இரண்டாவது படம் நத்தை. ந இத் தை நத்தை. அப்போ இத் அப்படிங்கிற மெய்யெழுத்தை வட்டமிட்டு எழுதலாம். மூன்றாவதாக கற்றாழை. க இற்று ட்ரா லை கற்றாழை. அதை எழுதிடலாமா? இப்போ எழுத்திற்குரிய படத்தை வரைவோம். இங்க நிறைய படங்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்ஸுக்கு மேலே மெய்யெழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மெய்யெழுத்துக்கள் எந்தெந்த படத்துக்கெல்லாம் உரியன அப்படிங்கிறத இந்த பாக்ஸ்குள்ளே நாம் வரையணும். எடுத்துக்காட்டாக முதல் பாக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்டு. இட் எந்த படத்துக்குரிய வருதுன்னா பட்டம். ப இட் ட இம் பட்டம். அப்போ அந்த பட்டத்தை கொண்டு அதில் வரையணும். இரண்டாவதாக இருக்கிற எழுத்து இக்கு. இக்கு எந்த படத்திற்கு வருது? கொக்கு. கோ இக்கு கு கொக்கு. அடுத்ததா இத்து. நத்தை. ந இத் தை நத்தை. நீங்க இதை கோடு போடக்கூடாது, அந்த இடத்துல இந்த படத்தை வரையணும். அடுத்ததா உள்ள மெய்யெழுத்து இப்பு. இப்பு எதுக்கு வருது? சீப்பு. சி இப்பு பு சீப்பு. அடுத்ததா இற்று. பு இற்று ற்று புற்று. கடைசியாக இச்சு. குச்சி. கு இச் சி குச்சி. அடுத்ததா நம்ம பார்க்க போற பயிற்சி நிரப்புவேன். இங்க கொடுத்திருக்க படங்கள்ல அதோட மெய்யெழுத்துக்களை நாம நிரப்பணும். முதல் படம் கொக்கு. அப்போ கோ இக்கு கு கொக்கு. இரண்டாவது படம் வாத்து. வா இத் து வாத்து. மூன்றாவது கற்றாழை. க இற்று ட்ரா லை கற்றாழை. நான்காவது பூட்டு. பூ இட்டு டு பூட்டு. ஐந்தாவது அச்சாணி. அ இச் சா நி அச்சாணி. கடைசியாக சீப்பு. சி இப் பு சீப்பு.
அடுத்ததாக நாம் தெரிஞ்சுக்க போகிற மூன்று மெய்யெழுத்துக்கள் இங்கு, இஞ்சு, இன். இதற்கூட பயிற்சிகளை நாம் இப்போ பார்க்கலாமா? எழுத்தை உரிய படத்தோடு இணைப்போம். முதல் மெய்யெழுத்து இங்கு. இந்த இங்கு எந்த படத்தோடு இணையுதுன்னு பார்க்கலாமா? குரங்கு. குரங்குல தான் கு ர இங்கு, கு இங்குங்கிற மெய்யெழுத்து வரும். அடுத்தது இஞ்சு. ஊஞ்சல். உ இஞ்சு ச இல் இஞ்சுங்கிற மெய்யெழுத்து ஊஞ்சலுக்கு தான் வரும். அடுத்ததா இன், மூன்று சுழி இன். ந இன் டு நண்டு. அடுத்ததா படத்திற்கு உரிய மெய்யெழுத்தை வட்டமிடுவேன், எழுதுவேன். முதல் படம் ஊஞ்சல். இப்பதான் பார்த்தோம் இல்லையா ஊஞ்சல். அதில் இஞ்சு அப்படிங்கிற மெய்யெழுத்தை நாம் வட்டம் போட்டு எழுதலாம். அடுத்ததா கண்ணாடி. ஸோ கண்ணாடியில் க இன் நாடி. அப்போ மூன்று சுழி இன். கடைசியாக சிங்கம். சி இங் க இம் சிங்கம். எழுதியாச்சா? இப்போ நாம் பார்க்க போகிற எழுத்துக்கள் இந்த, இம், இன். அடுத்தது எழுத்தை உரிய படத்தோடு இணைப்போம். முதல் எழுத்து இந்த. பந்து. ப இந்த து பந்து. அடுத்ததா இம். இம்முங்கிற மெய்யெழுத்து எந்த படத்தோட இணையும்? மேகம். மே க இம் மேகம். அடுத்ததா ரெண்டு சுழி இன். இன் எதுல வருது? மான். மா இன் மான். அடுத்ததா படத்திற்கு உரிய மெய்யெழுத்தை வட்டமிடுவேன், எழுதுவேன். முதல் படம் ஆந்தை. ஆ இந்த் தை ஆந்தை. அப்போ இந்த நாம எழுதிக்கலாம். அடுத்ததா மீன். மீ இன் எழுதிக்கலாமா? அடுத்ததா தும்பி. து இம் பி தும்பி. இப்போ எழுத்திற்குரிய படத்தை வரைவோம். முதல் கட்டத்தில் இருக்கிற மெய்யெழுத்து இங்க. இங்கே இருக்கிற கொடுத்திருக்க 6 படங்கள்ல இங் என்ற மெய்யெழுத்து எதுக்கு வரும்? குரங்கு. கு ர இங்கு கு குரங்கு. அடுத்ததா இம். அது என்ன படம்? காகம். கா க இம் காகம். அடுத்ததா 3 சுழி இன் நண்டு. இந்த பந்து. இஞ்சு இஞ்சி. 2 சுழி இன் மான். அடுத்து நிரப்புவேன். முதல் படம் முந்திரி. மு இந்து தி ரி முந்திரி. வண்டு. வ இன் டு வண்டு. அடுத்ததா மரம். ம ர இம் மரம். சங்கு. ச இங்கு சங்கு. காளான். கா லா இன் காளான். மஞ்சள். ம இன் ஜ இல் மஞ்சள். அடுத்ததா நாம பார்க்க போற மெய்யெழுத்து இ இர் இல். முதலாவதா இ இர் இல். எழுத்தை உரிய படத்தோடு இணைப்போம். முதல் எழுத்து இ. அதற்குரிய படம் என்ன? கொய்யா. கோ இ யா கொய்யா. அடுத்ததா இர். இர்ருக்குரிய படம் ஏர். அடுத்ததா இல். இல்லுக்குரிய படம் பள்ளி. ப இல் லி பள்ளி.
படத்திற்கு உரிய மெய்யெழுத்தை வட்டமிடுவேன், எழுதுவேன். முதல் படம் பார்த்தீங்கன்னா மயில். ம இ இல். இல்லுங்கிறத வட்டமிட்டு எழுதலாம். அடுத்த படம் என்னது? வேர். வே இர் வேர். அடுத்ததா நாய். நா இ நாய். அடுத்ததா நாம பார்க்க போற எழுத்துக்கள் இவ், இல், இல். இப்போ எழுத்திற்குரிய படத்தை நாம இணைக்கலாம். இவ் செவ்வந்தி, இல் யாழ், இல் தேல். இப்போ மெய்யெழுத்தை வட்டமிடுவோம், எழுதுவோம். முதல்ல இருக்கிறது வாள். வா இல். எந்த இல்? குச்சியில். அடுத்ததா கூழ். கூ இல். இதற்கு சிறப்பு லகரம் இல். அடுத்ததா ஜவ்வரிசி. ஜ இவ் ஜவ்வரிசி. இப்போ இதற்குரிய படத்தை வரையலாமா? முதல் எழுத்து இ, நாய். அடுத்தது இல், தேல். குண்டு இல்லுக்கு என்ன வரும்? முயல். இவ் செவ்வந்தி. சிறப்பு இல்லுக்கு யாழ். இர், இருக்கு தேர். இப்போ இதற்குரிய எழுத்தை நிரப்புவோம். செவ்வந்தி இவ். யாழ் இல். முள் இல். முயல் இல். வேர் இர். மிளகாய் இ.